ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நேற்று நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக மதர்ஸ் டே கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மதர்ஸ் டேன்றது வருஷத்தில் ஒரு வாட்டி தான் வருது. அதேமாரி தான் வந்து அம்மான்றது நம்ம லைஃப்பில் ஒரே வாட்டி தான் வருவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நினச்சாலும் நம்ம யோசித்தாலும் அது வர முடியாது. அந்தமாரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நேற்று வந்து மதர்ஸ் டே கொண்டாடினீங்க. ஸோ செலிப்ரேட் பண்ணியிருக்கிறீங்க. அந்த வீடியோஸ்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓ இதே போல் எப்போவுமே நீங்கள் வருஷம் வருஷம் உங்கள் அம்மாவை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க, சந்தோஷப்படுத்துங்க. ஸோ தேவையானது அம்மா அப்பாவுக்கு செய்யுங்க கண்டிப்பாக. நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்குது, அம்மா அப்பாவுக்கு அடுத்தது தான் எல்லாமே நமக்கு. ஸோ இருக்கிற வரையும் அவங்கள சந்தோஷப்படுத்துங்க தயவு செஞ்சு. இப்போ எவ்வளோ பேர் பசங்க இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ குடி போதைக்கு அடிக்ட் ஆகி அப்புறமா வந்து இந்த கஞ்சா, ஸோ என்ன என்னவோ வந்து பாக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கெட்ட பழக்கத்தில் இருந்து அம்மா அப்பாவுக்கும் மதிக்கிறது கிடையாது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அம்மான்ற ஒரு வார்த்தையை வந்து பசங்க நிறைய பசங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது இல்லாத ஆக்கிடுறாங்க. ஸோ அந்தமாரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் நேற்று என்னோடய சித்தி வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மதர்ஸ் டே கொண்டாடி இருக்கிறாங்க. ஓ எனக்கு அது நான் பார்க்குற வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதே போல் நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக உங்கள் அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும். ஸோ இதே போல் வந்து மதர்ஸ் டே வந்து எப்போவுமே நீங்கள் கொண்டாடணும். ஸோ யார் யார் மதர்ஸ் டே நேற்று கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு மதர்ஸ் டே கொண்டாடுற அளவுக்கு என் பசங்க அவ்வளோ பெரிய பசங்க கிடையாது. அதுங்களுக்கு தெரியும் தெரியாது என்ன அடிச்சானா. ஆனாலும் என் புள்ள நேற்று ஹாப்பி மதர்ஸ் டேமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேற்று விஷ் பண்ணேன். என்னடி கண்ணு? அனீஷ் பாப்பா வந்து டீ கேட்டுன்னு இருக்கிறாரு காலையில். டீ குடி டீ குடி. என்னடி செல்லம், டீயா வேணாம் உனக்கு? இங்க வா. அம்மா குட்டி இது சொல்ல குட்டி இது இப்போதான் தூங்கி நல்லா ஏஞ்சிட்டு முழு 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 டீ கேட்டுன்னு இருக்குது குழந்தை. என்னப்பா டீ அப்பா வேணும்? ஆ சரி அப்பா ஏஞ்சிக்கிட்டோம், நான் டீ போட்டு தரேன் உனக்குன்னா. ஆ சரி பாய் சொல்லிடு. தூக்கத்தில் இருக்கிறார் அவரு. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.